வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் கொடுக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட 1 மில்லியன் சந்தாதாரில் நம்ம நெருங்கிட்டோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2025 மற்ற ஆண்டுகள் மாதிரி இல்லை அப்படின்றத நம்ம போன வருஷமே சொல்லியிருந்தோம். இந்த வருடம் கிரக பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து வேகமாக உடனே உடனே நடக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி இது வந்து நிறைய நபர்கள், பெரும்பாலான நபர்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தீங்க அதற்கான பலன்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் அதற்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ராகு பகவான் மீன ராசி பயணம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை கொடுக்க இருக்கு. இருப்பினும் சில ராசிக்காரர்கள் இது மூலமாக நல்ல பலனை அனுபவிக்க இருக்காங்க. நவகிரகங்களில் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா எப்போதும் பின்னோக்கி பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதங்கள் எடுத்துக்கிறார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு பகவான் தான். ராகு பகவானுக்கு சொந்த ராசி கிடையாது. தற்பொழுது ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்து வருகின்றார். இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து வக்கர நிலையில் கும்ப ராசிக்கு போறார். இது சனி பகவானுக்கு சொந்தமான ராசி அப்படின்றனால அதனுடைய தாக்கம் 12 ராசிக்காரர்களுக்குமே இருக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ராகு பகவான் மீன ராசி பயணம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை கொடுக்குது அப்படின்னாலும் சில ராசிக்காரர்கள் இதன் மூலமா அதிர்ஷ்ட பலன்களை பெற இருக்கிறார்கள். அதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 5ஆம் வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய போகின்றார். அதனால உங்களுக்கு அறிவாற்றல் மற்றும் நினைவு திறன் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். திருமண தடை ஏற்பட்டிருந்தவங்களுக்கு இந்த முறை மே மாதத்திற்கு பிறகு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். தொழில் வாழ்க்கை இனிமே தான் சிறப்பாக இருக்க போகுது. வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய வேலையை மட்டும் சரியான நேரத்தில் செஞ்சு முடித்தீங்கன்னா அதற்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பெறலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 7ஆம் வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய இருக்காரு. இதனால வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல நிதி நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் சற்று கவனமாக அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய அந்த அமைப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக்கோங்க. இதனால தவறான புரிதல் இருந்தாலும் சிக்கல்கள் தீர்ந்து மீண்டும் நல்ல ஒரு அமைப்பும் வாழ்க்கையும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவசரப்பட்டு கோவப்பட வேணாம். யாரையும் கோவப்பட்டு பேச வேணாம். பணவரவில் எந்த குறையும் இருக்காது சிம்மராசிக்காரர்களுக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது கன்னிராசிக்காரங்க.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆறாவது வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்ய இருக்காரு. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தினரோடு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் கிடைக்கும். அதே போல எந்த ஒரு காலகட்டத்திலும் நல்லதை அடையணும்னு நினைச்சீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடிய விஷயங்களை எடுக்கக்கூடிய முடிவுகளை நிதானம் வேணும். அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். சரிங்களா? கன்னிராசிக்காரர்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. இந்த பதிவுகளை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் நல்லது நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.